வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசிக்கான ராசி பலன். சிம்ம ராசிக்காரங்க பிறப்பிலேயே வெளிச்சம் உள்ளவங்க. நடக்கிற விதம், பேசுகிற ஸ்டைலு, தைரியம் எல்லாமே மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கிற வகையில் இருக்கும். அதனால் அவனை அழிக்க வரக்கூடிய மர்ம நபர் சின்னவனாக இருக்க மாட்டாங்க. அவன் யாருன்னா உன் மேலே அதிகாரம் வச்சிருக்கிறவங்களா இருப்பாங்க. அலுவலகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, நான் தான் முடிவுன்னு சொல்கிறவன்னு நினைக்கிறவங்க. இந்த நபர் உன்னை வெளிப்படையாக அடக்க மாட்டாங்க. முதல்ல உன்னை புகழ்வாங்க. நீ ரொம்ப திறமசாலி, உன்னால தான் இங்கே எல்லாமே நடக்குதுன்னு சொல்லி உன் ஈகோவை தூக்கி விடுவாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு மரியாதை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதையே இந்த நபர் கயிறாக மாற்றுவாங்க. நீ அவன் சொல்கிறத கேட்கல அப்படின்னா அதே புகழ் ஒரே நாளில் மௌனமாக மாறும். இந்த மர்ம நபர் உன்னை நேரடியாக வீழ்த்த மாட்டாங்க. உன் பேரை பயன்படுத்துவாங்க. உன் உழைப்பை தன்னோட பெயரில் எடுத்துக்குவாங்க. நீ கேட்டால் இது எல்லாமே பெரிய விஷயமானு கேள்வி கேட்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க சத்தம் போட மாட்டாங்க. தன்னம்பிக்கையோட அமைதியாக இருப்பாங்க. அந்த அமைதி தான் அவங்களுக்கு எதிராகவும் திரும்ப ஆரம்பிக்குது. இந்த நபர் தான் உன்னுடைய புகழுக்கும் பொறாமப்படக்கூடிய ஒருவராக இருப்பாங்க. ஆனால் அதை வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. வெளியில் நான் உன்னோட தான்னு சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ளே நீ என்ன மிஞ்சிடவே கூடாதுன்னு கணக்கு போடக்கூடியவங்களா இருப்பாங்க. நீ மேலே போக ஆரம்பிச்ச அப்படின்னா திடீர்னு உன்னோட தவறுகளை மட்டுமே வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாங்க. நீ நல்லது செஞ்சால் 10 விஷயம் மறந்து ஒரு சின்ன தவறை பெரியதாக மாற்றுவாங்க. சிம்ம ராசிக்காரங்க அழிக்க வரக்கூடிய இந்த மர்ம நபர் உன்னுடைய கௌரவத்தை ஆயுதமாக்குவாங்க. இது வெளியே போனால் உன் இமேஜ் கெட்டு போகும்னு சொல்லி உன்னை அமைதியாக இருக்க வைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. நீ எதிர்த்து பேசின அப்படின்னா உனக்கு மரியாதை இல்லைன்னு குற்றம் சாட்டுவாங்க. நீ மௌனம் காக்க ஆரம்பிச்ச அப்படின்னா அவன் இன்னும் தைரியமாக மாறுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம், இந்த நபர் உன்னை தனியாக தாக்க மாட்டாங்க, கூடவே பேசுவான். உன் முன்னாடி இல்லை, உன் பின்னாடி, உன் காதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே உன்னோட மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சப்படும். இப்போது நீ எப்போ உணர்வ அப்படின்னா, என்னோட இடம் இப்போது இது இல்லையேன்னு தோன்ற நாளில் தான் நீ உணரவே ஆரம்பிப்ப. சிம்ம ராசிக்காரங்க உன்னை அழிக்க வர்றவங்கன்னு தெளிவாக யாருன்னா உன்னுடைய உழைப்பை தான் அதிகாரத்துக்குள்ளே அடக்கிறவங்களா தான் இருப்பாங்க. உன் புகழை பொறுமையோட பார்த்து கட்டுப்படுத்துகிறவங்களா இருப்பாங்க. உன் கௌரவத்தை மிரட்டலாக பயன்படுத்துகிறவங்க தான். இந்த நபர்கிட்ட இருந்து தப்பிக்க சிம்ம ராசிக்காரங்க நினச்சிக்க வேண்டியது ஒன்று தான், மரியாதை கேட்டு பெற முடியாது, அது தன்னிச்சையாக வரணும். உன்னை மதிக்காத இடத்துல உன்னோட அமைதி ஒரு பலவீனமாக ஆயிரும். நீ சத்தமாக கத்தணும்னு இல்லை, ஆனால் தெளிவாக நிற்கணும். கடைசியாக சிம்ம ராசிக்காரங்க சிங்க வெளிச்சத்தில் நிற்க பழகிக்குவீங்க. அந்த வெளிச்சத்தை மங்க செய்ய நினைக்கிறவன் தான் நண்பன் கிடையாது. அவன் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரக்கனாக தான் இருப்பான்.
சிம்ம ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் இன்னொரு ஆபத்தான நபர் இருக்காங்க. அது யார் அப்படின்னா, உன்னை மேடையில் நிறுத்தி கைத்தட்டல் வாங்குறவன். நீ பேசுறது, நீ சாதிக்கிறது எல்லாத்துக்குமே முகமாக நீ இருப்ப. ஆனால் பின்னாடி இருந்து நூல் இழுக்கிறவன் அவன்தான். வெளியுலகம் உன்னை தலைவன்னு பார்க்கும். ஆனால் உன் முடிவு எல்லாமே அவனோடைய விருப்பத்தில் சிக்கி இருக்கும். நீ அதை ஆரம்பத்திலேயே புரிஞ்சுக்கவே மாட்ட. இந்த நபர் வந்து உன்னை எதிர்க்க மாட்டாங்க, உன்னை தூக்கி வைப்பாங்க. நீ இல்லைன்னா இங்கே ஒன்றுமே நடக்காதுன்னு சொல்லி உன்னை முன்னாடி தள்ளுவாங்க. ஆனால் மெது மெதுவாக இது இப்படி தான் பண்ணணும், அதை அப்படி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி உன் சுதந்திரத்தை குறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நீ லீடர்னு நினைப்ப, ஆனால் உனக்கு ஒரு முகமூடி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க காட்டுவாங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் முக்கியமானது அப்படிங்கும் பொழுது தன்னம்பிக்கை தான். அதையே இந்த மர்ம நபர் மெதுவாக கீறுவான். வெளிப்படையாக இல்லை, கூட்டத்தில் சின்ன சின்ன திருத்தம், இதை இப்படி சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு மற்றவங்க முன்னாடி சொல்லுவான். உன் மனசுக்குள்ள ஒரு சந்தேகத்தை விதைக்க போடுவான். நீயே உன்னை கேள்வி கேட்க ஆரம்பிப்ப. இந்த நபர் வந்து உன்னை கீழே தள்ள மாட்டான், உன்னை நிற்க வச்சுட்டு மேலே ஏறிட்டே இருப்பான். நீ சோர்ந்த நாளில் அவன் தான் எல்லா முடிவையுமே எடுப்பான். நீ தைரியமாக பேச ஆரம்பிச்ச அப்படின்னா இப்போ உனக்கு இது தேவையான்னு உன் நேரத்தையே கேள்வி கேட்பான். சிம்ம ராசிக்காரங்க கௌரவத்துக்காக நிறைய விஷயங்களை விழுங்குவாங்க. அதுதான் அவனுடைய ஆயுதமாகவும் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மர்ம நபர் தான் உன்னோட எதிரிகளை உன்கிட்ட கொண்டு வந்து வைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வெளியில உன் பக்கம் மாதிரி நடிப்பான், உள்ளுக்குள்ள எல்லார்கிட்டையுமே சமன் பண்ணிட்டே இருப்பாங்க. நீ தனியாக நின்னா மாதிரி ஒரு சுழல் உன்னை உருவாகும். நீ பேசுனா இது உன்னோட ஈகோன்னு சொல்லுவான். நீ அமைதியாக இருந்தா பாருங்க இவனுக்கு தைரியம் இல்லைன்னு சொல்லுவான். சிம்ம ராசிக்காரங்களை அழிக்க வரக்கூடிய இந்த நபர் தான் உன்னுடைய அடையாளத்தை மெதுவாக திருடக்கூடியவனாக இருப்பான். உன் பேரில் ஆரம்பித்த விஷயம் அவன் கட்டுப்பாட்டில் முடியும். ஒரு நாள் நீ திரும்பி பார்த்த அப்படின்னா நான் தான் இருக்கேன், ஆனால் என்னோட இடம் எங்கே அப்படின்னு கேள்வி வர அளவுக்கு இருக்கும். அப்போ தான் புரியும் நீ சிங்கமாக இல்லை கூண்டில் இருந்த சிங்கம் அப்படின்னு சொல்லி உனக்கு புரிய ஆரம்பிக்கும். சிம்ம ராசிக்காரங்க உன்னை அழிக்க வர்றவங்கன்னு தெளிவாக யார் அப்படின்னா, உன்னை தலைவனாக காட்டி உன்னை கட்டுப்படுத்துகிறவன் தான். உன்னுடைய தன்னம்பிக்கையை மெதுவாக கீறுவான். உன்னோட அடையாளத்தை பயன்படுத்தி தன்னுடைய பேரை உயர்த்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறவன் தான். இந்த மாதிரி நபர்கிட்ட இருந்து வெளியே வரதில் சண்டையெல்லாம் வராது. ஒரு நாள் நீ உன் முடிவையே நீயே எடுத்தா போதும், உன் பெயரை நீயே காக்க ஆரம்பிச்சிருவ. சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்மையான பவர் சத்தம் இல்லாத தெளிவு அப்படின்னு சொல்லலாம். இப்போது கடைசியாக பார்க்கும் பொழுது சிம்ம ராசிக்காரங்க மேடை தேடிய வேண்டியவங்களே கிடையாது. மேடை அவனை தேடி வரணும். அந்த மேடையில் நிற்க விடாமல் பின்னாடி இருந்து நூல் இழுக்கிறவன் தான் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த மர்ம நபர். அது யாரு அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். அவங்கக்கிட்ட இருந்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிட்டு பின்னாடி வந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய லைஃப்பில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போய்கிட்டே இருக்க முடியும். சிம்ம ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் உன்னோட முடிவுகளை அவன் வாயில சொல்ல வைக்கிறான். நீ தான் யோசித்த மாதிரி, நீ தான் தீர்மானித்த மாதிரி எல்லாமே நடக்கும். ஆனால் உண்மையிலேயே அந்த யோசனை அப்படிங்கிறது உன் மனசுக்குள்ளே அவன் மெது மெதுவாக விதை போட்டது. நீ இதை பண்ணுவன்னு எனக்கு தெரியும், நீ இப்படி தான் யோசிப்பான்னு சொல்லி உன் தனித்தன்மையை அவன் பாதையில் செலுத்திக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலாக இப்போ என்ன அப்படின்னா, நீ அவனோட பாதையில் நடந்துக்கிட்டு இருக்க, அவனுக்கே தெரியாமல் உனக்கே தெரியாமல் நீ நடந்துட்டு இருக்க. அவன் உன்னை அந்த அளவுக்கு நடக்க வச்சுட்டு இருக்காங்க. அதை நீ நல்லாவே புரிஞ்சுக்கணும். இந்த நபர் வந்து உன்னை அடக்கிற மாதிரி நடக்க மாட்டான், ஆனால் உன்னை புரிஞ்சவன் மாதிரி பேசுவான். உன் லெவலுக்கு இதுக்கு மேலே தான், இது உனக்கு சின்ன விஷயம்னு சொல்லி உன்னை தேவையில்லாத பொறுப்புக்குள்ளே தள்ளுவான். நீ கலப்பாக இருந்தாலுமே உன் கௌரவத்துக்காக நீ ஒத்துக்க வேண்டிய நிலையும் வந்துடும். அந்த களைப்பில் தான் அவன் உன் இடத்த மெதுவாக பிடிக்க ஆரம்பிக்கிறான். இப்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு தோல்வி வர்றதே கஷ்டம்தான். அதனால் அந்த மர்ம நபர் உன்னை நேரடியாக தோற்கடிக்கவே மாட்டான். உன்னை ஓய்வில்லாமல் ஓட வைப்பான். நீ சோர்ந்து நிற்கிற நேரத்தில் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி முன்னாடி வருவான். அப்போ எல்லாருக்குமே தெரியும் அவன்தான் முக்கியமான நபர். நீ பின்னால் போய் நிற்ப. இந்த நபர் உன் நேரத்தை உன் எதிரியாக மாற்றுவான். இப்போ பேச வேண்டிய நேரம் இல்லை, இது சரியான நேரம் வரலன்னு சொல்லி உன் குரலை தள்ளி போடுவான். நீ பேசாமல் இருந்தால் அவன் பேசுவான். நீ பேச ஆரம்பிச்ச அப்படின்னா இப்போ ஏன் கேள்வி கேட்பான், இப்போ ஏன் அப்படின்னு கேள்வி கேட்பான். சிம்ம ராசிக்காரங்க பொறுமையாக இருப்பாங்க. அதையே அவன் ஆயுதமாக மாற்றிக்குவான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உன்னுடைய மதிப்பை எண்களாக மாற்றுவான். லாபம், பெயர், பலன் இது எல்லாமே பேசுவான். நீ மனசோட பேசுனா இது எல்லாமே நடைமுறை இல்லைன்னு சொல்லி உன் உணர்ச்சியை பலவீனமாக காட்டிடுவான். நீ அமைதியாக போக போக உன் உள்ளார்ந்த குரலை அடக்க ஆரம்பிப்பான். சிம்ம ராசிக்காரங்களை அழிக்க வரக்கூடிய இந்த நபர் வந்து உன்னை நீயே சந்தேகப்பட வைக்கிறவன், நீ உண்மையிலேயே இதுக்கு தகுதியா, நீ இல்லாமல் இதே மாதிரி யாராவது பண்ண மாட்டாங்களான்னு கேள்வியை உன் மனசுக்குள்ளேயே ஓட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதுதான் அவன் போட்ட விதையாக இருக்கும். அதுதான் உன்னுடைய விளைவாகவும் இருக்கும். இப்போது சிம்ம ராசிக்காரங்க உன்னை வலிக்க வரவங்க யாருன்னு தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. உன்னோட முடிவுகளை மெதுவாக தான் பாதையில் திருப்புறவனாக இருப்பான். உன்னுடைய உழைப்பை ஓய்வில்லாமல் பிழிஞ்சு உன்னை சோர்வடைய வைக்கிறவனாக இருப்பான். உன் குரலை நேரம்னு சொல்லி அடக்கிறவனாக தான் இருப்பான். இந்த மாதிரி நபர்கிட்ட இருந்து தப்பிக்க சிம்ம ராசிக்காரங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கணும்னு நினைக்கிறத விட்டுட்டு உன் வேகம், உன்னுடைய குறை இல்லை, உன்னோட தெளிவு, உன்னோட குற்றம் இல்லை, நீ உன் நேரத்தை நீயே எடுத்துக்கிட்ட நாள்லேருந்து அவன் அதிகாரம் தானாகவே கரைய ஆரம்பிச்சிடும். கடைசியாக சிம்ம ராசிக்காரங்க தீ மாதிரி வெளியில் எரிய வேண்டியவங்க. அந்த தீயை வேலைன்னு சொல்லி அதாவது சாம்பலாக்குறவன் தான் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னொரு மர்ம நபராக இருப்பான். அவன் உன் கூடயே இருப்பான், எப்பொழுதும் உன் கூடயே இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தராக தான் இருப்பாங்க. அது உன் தம்பியாக கூட இருக்கலாம், உன் நண்பனாகவும் இருக்கலாம். அந்த ரெண்டு பேர்த்தில் யார் அப்படிங்கிறத நான் சொன்னதை வச்சே உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். மறக்காமல் அவங்கக்கிட்ட இருந்து தள்ளி இருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு அருமையான அற்புதமான வருடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஜோதிடம் சொல்லுது. எப்பொழுதுமே இனி வரக்கூடிய நாள் எல்லாமே இனிமையான நாட்களாக அமைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் மட்டுமே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலிமா நாங்கள் வாழ்த்துறோம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நன்றி.